அபார கருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திரகுரும் நமாமி முதான்வகம். ஒரு அன்பரின் கேள்வி, தாமரை மலர்களிலே தான் நம்மளுடைய சுவாமி விக்கிரகங்கள் எல்லாம் இருக்குது, ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்னத்தை டினோட் பண்ணுறது, எதனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுக்க முடியுமான்னு. ஆமாம், தாமரை ஆறு தாமரைகளிலே மலர்ந்தவர் தான் ஆறுமுக பெருமாள் இல்லையா? தாமரை ஆறு தாமரைகளிலே ஆறுமுக பெருமாள் உருத்தார் பார்க்குறோம். பிரம்மா படைக்கும் தொழிலை தாமரையிலிருந்து தான் செய்கிறார் அப்படிங்கன்னு பார்க்குறோம். கமலாத்மிகா அப்படின்னு கமலம் என்ற அந்த தாமரையில் அமர்ந்ததான் லக்ஷ்மி தேவி நமக்கு சங்கநிதி பதுமநிதி என்ற நிதிகளை வழங்கி கொண்டு இருக்கிறார் பார்க்குறோம். பிரம்மாவின் அந்த படைப்பு தொழில் நடக்கக்கூடிய இடமானது விஷ்ணுவின் நாபிக்கமலத்திலிருந்து உதித்த தாமரை அப்படிங்கிறதும் பார்க்குறோம். அப்போது எல்லா இடத்துலையும் தாமரை இன்டர்ரிலேட்டடாக நிறைய காண முடிகிறது. சயின்ஸில் போய் பார்க்கும்போது சூரியன் என்ற கதிர் வரும்போது கரெக்டாக தாமரை மலர்கிறது அப்படின்னு பார்க்குறோம். தாமரை ஒரு சேற்றிலே மலர்ந்த செந்தாமரை அப்படிங்கிறோம். நல்ல சேராக இருக்குது, ஆனால் செந்தாமரையாக மலர்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அந்த தாமரையில் வண்டுகளும் மொய்க்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போது எல்லா இடத்துலையுமே இது ஒரு சின்ன கனெக்டிவிட்டி போயிட்டுருக்கு. இந்த கனெக்ஷன் எதனால்? அதாவது நம்ம ஒரு ஒரு விக்கிரகங்களையும் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுக்கும்போது ஏதாவது ஒரு காரியத்தை மறைப்பொருளாக வைத்து தான் நமக்கு கொடுத்தார்கள். எதுவுமே டைரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்ட் ஸ்பீச்சில் தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு தெரியுது. நமக்கு உயிர் அப்படின்னு ஒன்று தேடும்போது உயிர் எங்கே இருக்குது அப்படின்னா ஹிருதய கமலத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். ஹிருதயம் கமலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இதயத்தில் இருக்குன்னு சொல்ல, இதய கமலத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது இன்வெர்டட் லோட்டஸ் லோட்டஸ் அப்படிங்கிற ரெண்டுத்துக்கு நடுவில் இந்த இடத்துல உயிர் இருக்கிறதாக வேத பொருட்களில் சொல்லப்படுகிறது. இதையே அறிவியலில் கேட்கும்போது ஆமாம், அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு லோட் மா லோட்டஸ் மாதிரி ஒரு பார்ட் இருக்குன்னு சொல்கிறான் ஹார்ட்டில். அந்த இடத்துக்குள்ளே தான் அங்கே இதற்குள்ள உயிர் அமர்ந்திருக்கிறது. அப்போது இது புரிஞ்சிருது. இந்த புரிந்த விஷயத்தை தான் நம்ம வெளியில் சொல்கிறதுக்கு ஹிருதயத்திலெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக கமலத்திலெல்லாம் நமக்கு சுவாமிகளை கொண்டு உட்காந்து வச்சார். இதுதான் அன்றைக்கு ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு செய்து கொடுத்திருந்த ஒரு உபகாரம். மற்றும் ஒன்று, மருத்துவ குணத்திலே போய் பார்க்க வேண்டும். இன்றைக்கும் தாமிர விதை, அந்த தாமரையோட விதை இருக்கு இல்லையா, அந்த தாமரையோட விதைகளை நீங்கள் பஸ்பங்கள்லாம் கிடைக்கும். அதாவது பஸ்பம்னா பொடி பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இதை போய் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னாக்க, நமக்கு ஹிருதயத்திலே பிளட்டு ப்ரெஷர்லாம் கண்ட்ரோல் பண்ணுது, இரத்த ஓட்டத்தை சீர்படுத்துகிறது அப்படின்னு பார்க்குறோம். முகப்பொலிவை தருகிறது, இரத்த ஓட்டம் சீரானதுனால முகப்பொலிவு தருகிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ தாமரையுடைய விதையுடைய பேசிக் ஐடியாவே உங்கள் லைஃப் சைக்கிளை நல்லா ப்யூரிஃபை பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. சுறுசுறுப்பை க்ரியேட் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. ஆக்டிவாக இருப்பாங்க பர்சன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரத்தம் நல்லா இருந்தால் டெஃபினட்டாக ரத்த துடிப்பு நல்லா இருந்ததுன்னா என்ன ஆகும், ரத்த ஓட்டம் நல்லா இருந்தால் ஆக்டிவாக இருப்பாங்க. அதனால் சுறுசுறுப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த ரத்தத்தின் சம்மந்தப்பட்டதுனாலையும் இந்த சுறுசுறுப்பு சம்மந்தப்பட்டதுனாலையும் ஆயுளை சம்பந்தப்பட்டதுனாலையும் இந்த தாமரைக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்து தான் நம்மளுடைய ஆன்மீக தேவதைகள் எல்லாரையுமே தாமரையில் அமர்த்தி விட்டிருக்கிறார்கள். அதனால் அடுத்த தடவை நம்ம சாமி சாமி முன்னாடி போய் பார்க்கும்போது ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய தாமரை தான் இங்கே இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து அந்த தாமரையின் எண்ணத்திலே நம்ம வந்து சுவாமியை வழிபடும்போது நமக்கு அதே உற்சாகமும் சுறுசுறுப்பும் கிடைத்து வாழ்விலும் முன்னேற்றம் தரும் என்பதிலே கொஞ்சம் கூட ஐயமில்லை. மற்றும் ஒரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.